இந்த ரமலான் மாதத்திலே ஈமானுடைய கிளைகளை பற்றி அறிந்து கொள்வதற்காக நாம் எல்லாம் குழுமி இருக்கிறோம். அல்லாஹுவை நம்புவது, வானவர்களை நம்புவது, வேதங்களை நம்புவது, இறைவனுடைய தூதர்களை நம்புவது ஆகிய கிளைகளை பற்றி இதுவரை நாம் அறிந்திருக்கிறோம். இன்றைய தினம் இறுதி நாளை நம்புவது, ஒல் யௌமில் ஆகிரி, இறுதி நாளை நம்புவது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்ப வேண்டியதை பட்டியலிடும் பொழுது இறுதி நாளையும் நம்ப வேண்டும் என்று சொல்கிறார்கள். திருமறை Quran இல் பல இடங்களில, ஏராளமான இடங்களில ஆகிரத்தை நம்புங்க, மறுமை நாளை நம்புங்க, நீங்கள் அல்லாஹ்வையும் ஆகிரத்தை நம்பக்கூடியவர்களாக இருந்தால் இப்படி நடந்து கொள்ளுங்கள் என்று நிறைய இடங்கள்ல அல்லாஹ் வலியுறுத்துகிறான். இந்த இறுதி நாளை பற்றி எப்படி நம்புறது என்றால் அதுல ரெண்டு விஷயம் இருக்கிறது. இறுதி நாள் என்று சொன்னால் உலகம் அழிக்கப்படுறது, அதான் இறுதி நாள். இந்த உலகத்துக்கு உரிய கடைசி நாள். எந்த நாளில் உலகம் அழிக்கப்படுமோ அதுக்கு பேர் தான் இறுதி நாள். நம்ம திருப்பி ஒருக்கா இறைவன் எழுப்புவான, அது இறுதி நாள் கிடையாது, அது அந்த உலகத்துல துவக்க நாள். நம்ம இறுதி நாள்ங்கிறது ரெண்டையும் போட்டு குழப்பிக்கிறோம். இறுதி நாள் இறுதி நாள் என்ன வழங்கிட கூடாது. இறுதி நாள் என்பது வேற, முதல் நாள் என்பது வேற. மறுமையில இன்னொரு வாழ்க்கையுடைய முதல் நாள் என்பது வேற. இந்த இரண்டு நாட்களையுமே நம்ம நம்பணும். அதாவது இந்த உலகம் இப்படியே இருக்காது, ஒரு நாள் இந்த உலகம் முழுசா அழிக்கப்படும். அழிக்கப்பட்ட பிறகுதான் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துல இருந்து கடைசி அழிக்கப்பட்டாங்களே அவ்வளவு பேரும் திரும்ப உயிர்ப்பிக்கப்படுவார்கள் அப்படின்னு நம்புறது இறுதி நாளை நம்புறது. அப்படி அழிக்கப்பட்டவர்கள் மறுபடி உயிர்ப்பிக்கப்பட்டு விசாரணை நடத்தி அதன் பிறகு பரிசோ தண்டனையோ தருவாங்க இல்லையா, அதுக்கு பேரு நியாய தீர்ப்பு நாள். அதை என்ன சொல்லலாம், தீர்ப்பு வழங்கக்கூடிய நாள். இந்த ரெண்டு நாளை பற்றியுமே திருமறை Quran ல பல இடங்களில் பல்வேறு பெயர்கள்ல அல்லாஹ் குறிப்பிடுகிறார்.
அதிகமாக அல்லாஹ் வந்து உலகம் அழிகிற நாள் இருக்குல்ல, அந்த நாளை குறிப்பிடும் பொழுது யௌமு சாஆ என்கிறான். சாஆ என்றுதான் அல்லாஹ் சொல்ற பேரு. கியாமத்துங்கிற ஒரு பேரு வந்து அதிகமா பரவலா போயிட்டா கூட அல்லாஹ் Quran ல எந்த பேரை யூஸ் பண்றான்னு கேட்டா அஸ்ஸாஆ. சா அந்த நேரம், அஸ்ஸா அந்த நேரம் அர்த்தம். அந்த நேரம்ங்கிற ஒரு சொல்லத்தான் இந்த உலக முடிவு நாளை குறிப்பிடுவதற்கு அல்லாஹ் பயன்படுத்துகிறான். இந்த சொல்லை திருக்குர்ஆன்ல மாத்திரம் 34 இடத்துல அல்லாஹ் சொல்றான். திருக்குர்ஆன்ல 34 இடத்துல அந்த நாள் அந்த நேரம் ஒன்று இருக்கிறது, அதை நம்புங்கள், அதுல நீங்கள் அழிக்கப்படுவீர்கள், அது என்னுடைய நேரம் உனக்கு தெரியாது என்றெல்லாம் சொல்லும் பொழுது யௌமு சாஆ என்றோ அல்லது அஸ்ஸாத் என்றோ, சாஆ என்ற வார்த்தையை சீனு அலிஃபு ஐனு, அந்த சாஆ என்ற வார்த்தையை அல்லாஹ் 34 இடங்கள்ல இதுக்கு சொல்றான். யௌமு சாஆன்னு Quran ல வறுமையானால் அதுவும் உலகம் அழிகிற நாள் என்று நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். அதே மாதிரி அல் காரிஆ, இந்த கியாமத்தின உலகம் அழியக்கூடிய நாளுக்கு இன்னொரு பேர் என்னன்னு கேட்டா, உங்களுக்கு அல் காரியத்து அல் காரியான்னு ஓதுறீங்களே, அல் காரியான்னா உலகம் அழிகிற நாள்னு அர்த்தம். உலகம் அழிகிற நாளுக்கு அல் காரியா என்ற பெயரும் இருக்கிறது. காரியா என்று சொன்னா அதாவது செவிப்பறையை தட்டக்கூடியது, பயங்கரமான சத்தம் கேட்கும் இல்லையா, சத்தம் கேட்டு தான் அழிய போகுது, அதுக்காக வேண்டி அந்த பேரு. அது போக அல் வாக்கியா என்றும் அதுக்கு பேர் இருக்குது. எதுக்கு? வாக்கியான நிகழ்ச்சி, அல் வாக்கியான அந்த நிகழ்ச்சிங்கிறான் அல்லாஹ். அதாவது உலகம் அழிகிற நேரத்தை சொல்லும் பொழுது அல் வாக்கியா அந்த நிகழ்ச்சி அப்படின்னு வாக்கியா என்ற பெயரும் இந்த நாளுக்கு உண்டு. இந்த நாளுக்கு, உலகம் அழியக்கூடிய நாளுக்கு வந்து வாக்கியாங்கிற பேர் இருக்குது, காரியாங்கிற பேர் இருக்குது, சாங்கிற பேர் இருக்குது. அதே மாதிரி யௌமுல் ஆஹிர், கடைசி நாள், இது வந்து Quran ல ஒரு 26 இடத்துல வருது. யௌமுல் ஆஹிர்னு சொல்லி இந்த உலகம் அழிகிற நாள கடைசி நாள் என்று குறிப்பிடக்கூடிய சொல்லு திருமறை Quran ல 26 இடங்கள்ல அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்ப அந்த கடைசி நாள் என்பதும் அதுதான், அதாவது உலகம் அழிகிற நாளை தான் அல்லாஹ் சொல்றான். அதே மாதிரி தாம்மா, தாம்மாங்கிற பெயரும் அதுக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். அசாகா என்ற பெயரும் கொடுத்திருக்கிறான். ரெண்டுமே அதிர்ச்சி தரக்கூடியதுன்னு பொருள். அந்த அதிர்ச்சி அளிக்கக்கூடிய நாள் என்று சொல்லி அதுக்கு பெயர் சொல்றான் அல்லாஹ். அப்ப இந்த உலகம் அழிகிற நாளுக்கு வந்து பலவிதமான பெயர்களை அல்லாஹ் சொல்றான். அந்த பெயர்கள்ல சாண்டு ஒண்ணு இருக்கு, அல் காரியாண்டு ஒண்ணு இருக்கு, அல் வாக்கியாண்டு ஒண்ணு இருக்குது, யௌமுல் ஆஹிர்னு ஒண்ணு இருக்குது, அத்தாமாண்டு ஒண்ணு இருக்குது, அசாகாண்டு ஒண்ணு இருக்கு. இதெல்லாம் எதை குறிக்கும்? அழிக்கப்படுற நாளை குறிக்கும். அழிச்சவன ஜட்ஜ்மெண்ட் பண்ணுவானே, அதுக்குதான் கியாமத்து நாளுங்க. நீங்க கியாமத்து நாள் எதை சொல்லணும்? கியாமத்து என்றால் நிலை பெறுதல், நிலை பெறும் நாள். சா என்றால் அழிக்கிற நாள் அல்லது, கியாமா என்றால் மறுபடியும் நிப்பாட்டுறது. கியாமத்துனா என்ன அர்த்தம்? நிப்பாட்டுன்னு அர்த்தம். அப்ப அந்த நாளுக்கு அல்லாஹ் வந்து பல பேரை சொல்றான். எந்த நாளுக்கு? இந்த உலகத்தெல்லாம் அழிச்ச பிறகு மறுபடி அல்லாஹ் வந்து எல்லாரும் உயிராக்குவான். உயிராக்குவான ஒரு நாள், அந்த நாளுக்கு என்ன பேர் அல்லாஹ் சொல்றான்னு கேட்டா யௌமுத்தீன். அல்ஹம்து சூராவுல கூட உங்களுக்கு வரும், மாலிகி யௌமித்தீன், யௌமுத்தீனுடைய அதிபதி. யௌமுத்தீன் தான் என்ன அர்த்தம்? நியாய தீர்ப்பு நாள், கூலி கொடுக்கும் நாள். தீன் என்றால் கூலின்ற அர்த்தம் இருக்குது, மார்க்கம் அர்த்தம் இருக்கு, கூலின்ற அர்த்தம் இருக்குது. யௌமுத்தீன் என்றால் கூலி கொடுக்கும் நாள். மாலிக் யௌமுத்தீன்னா கூலி கொடுக்கும் நாளுடைய அதிபதி. அன்னைக்கு தான் கூலி வாங்க போறோம். இந்த உலகத்துல வாழும்போது செஞ்ச காரியத்துக்கெல்லாம் நல்லதுக்கோ கெட்டதுக்கோ கூலியோ தண்டனையோ பெறக்கூடிய நாள் எதுன்னு கேட்டா திரும்ப நம்மள அல்லாஹ் எழுப்புவான அந்த நாள். அப்ப யௌமுத்தீன் என்ற வார்த்தையை வந்து அல்லாஹ் திருமறை Quran ல 14 இடங்கள்ல யூஸ் பண்றான். அல்ஹம்து சூராவுல யூஸ் பண்ற மாதிரி 14 இடத்துல அல்லாஹ் வந்து இந்த மாலிக் யௌமுத்தீன்கிறது அதாவது நியாய கூலி வழங்குற நாள்னு சொல்றான். அது வேற இது வேற. யௌமுல் ஆகிருங்கிற கடைசி நாள் வேற, கூலி வழங்குற நாள்ங்கிறது அதுக்கு பிறகு வரக்கூடிய நாள், அதுக்கு பேரு சொல்றான். அதே அந்த நாளுக்கு திருப்பி எழுப்புவான அந்த நாளுக்கு அல்லாஹ் வந்து யௌமுல் ஃபஸ்ல் என்று சொல்றான். ஃபஸ்ல் என்றால் ஜட்ஜ்மெண்ட், யௌமுல் ஃபஸ்ல் என்றால் ஜட்ஜ்மெண்ட், தீர்ப்பு தரக்கூடிய நாள் அப்படிங்கிற ஒரு சொல்லை வந்து அல்லாஹ் 6 இடத்துல யூஸ் பண்றான் அந்த நாளுக்கு. இந்த அழிகிற நாளுக்கு இல்ல, அழிஞ்ச பிறகு எழுப்புற நாளுக்கு வந்து யௌமுல் ஃபஸ்ல் என்ற பேரை சொல்றான். யௌமுல் கியாமா என்ற சொல்லையும் அல்லாஹ் யூஸ் பண்றான் அந்த நாளைக்கு. எந்த நாள்ல ஜட்ஜ்மெண்ட் வழங்க முடியும் வழங்குமோ அந்த நாளுக்கு வந்து 70 இடங்கள்ல Quran ல 70 இடங்கள்ல யௌமுல் கியாமாங்கிற சொல்லை அல்லாஹ் யூஸ் பண்றான் அந்த நாளை குறிப்பிடுறதுக்காக வேண்டி. அதே மாதிரி மகத்தான நாள் யௌமுன் அலீம், மகத்தான நாள் என்று அந்த நாளை சொல்றான். Quran ல பாத்தீங்கன்னா மகத்தான நாள்னு ஒரு சொல்லு வரும், யௌமுன் அலீம். அது ஒரு 10 இடங்கள்ல அல்லாஹ் அது மாதிரி குறிப்பிடுறான் அந்த நாளை பத்தி சொல்லும் பொழுது. அல் காஷியா, மூடிக்கொள்ளக்கூடிய, எல்லாத்தையும் மூடிக்கிறோம், மூடிக்கொள்ளக்கூடிய நாள் அப்படின்னு சொல்லி ஒரே ஒரு இடத்துல அந்த நாளுக்கு பேர் சொல்றான். யௌமு தலாக், தலாக்னா தோய் இல்ல, யௌமு தலாக்னா சந்திக்கும் நாள், விளைவுகளை செய்த காரியத்தினுடைய விளைவுகளை எல்லாம் சந்திக்கிற நாள் அப்படின்னு அதுக்கு பேர் இருக்குது, அந்த நாளைக்கு பேரு. யௌமு தனாத், அதாவது அனைவரும் அழைக்கப்படுகிற, மாணவர்களால் அழைத்து வரப்படுகிற நாள் அப்படின்றதுக்கு பேரு. யௌமுல் வஈத், வாக்களிக்கப்பட்ட நாள். அந்த நாளை பத்தி எல்லா நபிமார்களும் வாக்களிச்சிருக்கிறாங்க, வரப்போகுது. வாக்களிக்கப்பட்ட நாள் என்று யௌமுல் வஈத் என்றும் யௌமுல் மௌஊத் என்றும் சொல்லப்படுது. ரெண்டுக்கும் ஒரே அர்த்தம் தான், வாக்களிக்கப்பட்ட நாள். இந்த வார்த்தையும் Quran ல வந்து யௌமுல் வஈத் 50 20 எல்லாம் யூஸ் பண்றான். யௌமுல் மௌஊதுங்கிற வார்த்தையை 85:2 ஒரு தடவை யூஸ் பண்ணி காட்டுறான். யௌமுல் ஹஸ்ரா, இது 19:39 கை சேதப்படுகிற நாள். கெட்டவனுக்கு, நல்லவன் கை சேதப்பட மாட்டான். கெட்டவனை பொறுத்த வரைக்கும் எந்த நாள் அது? கை சேதப்பட்டு கவலைப்படுகிற நாள் என்று அந்த நாளுக்கு பெயர் சொல்றான். யௌமுல் பாசி என்று கூட அதுக்கு பேர் சொல்றான். திரும்ப எழுப்பும் நாள், திரும்ப எழுப்பும் நாள் என்று சொல்லி திருக்குர்ஆன்ல 30:56 ரெண்டு இடத்துல யூஸ் பண்ணியிருக்கிறான். அதே மாதிரி விசாரணை நாள், யௌமுல் ஹிசாப், விசாரணை நாள், அது விசாரிக்கிறான்ல, அதனால அது ஒரு நாலு இடத்துல அந்த வார்த்தையை யூஸ் பண்றான். அதே மாதிரி யௌமுல் அசிஃபா, அசிஃபாண்டாலும் அந்த நியாய தீர்ப்பு வழங்குற நாள் தான். யௌமுல் ஜம், ஒன்று திரட்டும் நாள், அதையும் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். யௌமு தகாபுன், நஷ்டம் அடைகிற நாள், சில பேர் நஷ்டம் அடைகிறதுனால. அது மாதிரி யௌமுல் அல் ஹாக்கா, மெய்யான நாள், மெய்யாகவே ஏற்படக்கூடிய நாள். யௌமுல் ஃபத்ஹ் என்று உங்களுக்கு சொல்றான், வெற்றி நாள் நல்லவர்களுக்கு. கெட்டவனுக்கு சொல்லும் போது நஷ்டம் அடைகிற நாள், நல்லவனுக்கு சொல்லும் போது அவன் அன்னைக்கு வெற்றி பெற போறான்ல, யௌமுல் ஃபத்ஹ், வெற்றி பெறக்கூடிய நாள். இப்படி வந்து அல்லாஹ் வந்து இந்த